அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஒரு மிக நீண்ட இடைவெளி ஆகிப்போச்சு நம்ம அரசியல் வெங்காயம் பார்வையாளர்கள்கிட்ட ஜாதிக்கு எதிரான அரசியல்களை, சமூக நீதி அரசியல் எல்லாம் பேசி. ஏன் அப்படின்னா, நாம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானுக்கு எதிரான பரப்புரையில் ஈடுபட்டிருந்தோம், பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தோம். அதனால தான் நம்ம பார்வையாளர்களை சந்திக்க முடியல, பேச முடியல. ஏன் சீமானை வீழ்த்த ஈரோடு கிழக்குல நாம் பரப்புரை மேற்கொள்ளணும் அப்படின்னா, தொடர்ந்து இந்த மண்ணுக்கு எதிரான அரசியலை பேசி வர்ற கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி, பிஜேபி. அதே பிஜேபியோட குரலா பேரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டு, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பேரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டு, அதே மண்ணுக்கு எதிரான அரசியலை இந்த மண்ணிலே வந்து இந்த மக்களுக்கு எதிரான அரசியலை பேசி நான் ஓட்டு வாங்கி காட்டுறேன் அப்படின்னு பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஈரோட்டில் ஒரு கள்ள பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. பொதுவெளியில மீடியாக்கள்ல சீமான் ரொம்ப மூர்க்கமா பெரியாருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு, பெரியாரின் அரசியலுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு. இது பெரியார் மண்ணுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பெரியாரே எங்களுக்கு மண் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இனிமேலும் இந்த சீமானை விட்டு வைக்க முடியாது, சீமானின் அரசியலை விட்டு வைக்க முடியாது, வீழ்த்தியே தீரணும் மிக மூர்க்கமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மண் எந்த அரசியலால பயன் பெற்றுச்சோ, இந்த மண் எந்த அரசியலால முன்னேறிச்சோ அந்த அரசியலுக்கு எதிராகவே பேசி நான் வாக்கு வாங்கி காட்டுவேன் அப்படின்னு ஒருத்தன் வந்தா அதை சக அரசியல் தேர்தல் கட்சிகள் வந்து வேடிக்கை பார்க்கலாம், பெரியாரிய உணர்வாளர்கள் ஒரு நாளும் வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் தேசிய கூட்டணி ஒண்ணு வந்து கட்டமைக்கப்பட்டது. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, மே 17 இயக்கம் உள்ளிட்ட கட்சிகளும் இயக்கங்களும் ஒன்றிணைஞ்சு ஒரு வேட்பாளரை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிப்பாட்டணும். சீமான் நீங்க பெரியார சொல்லி வாக்கு கேட்ட முடியுமா அப்படின்னு ஒரு சவால் விட்டாப்ல. அந்த சவாலை ஏத்துக்கிட்டு பெரியார சொல்லி வாக்கும் கேட்போம், பெரியார் பேரை சொல்லியே சீமான நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவோம், அடியோட தொடச்செறிவோம் அப்படின்னு அந்த முழக்கத்தோட தமிழ் தேசிய கூட்டணி வந்து களம் கண்டுச்சு. வீடு வீடா போச்சு, வீதி வீதியா போச்சு, பிரச்சாரத்தை முன்னெடுத்துச்சு. அதுல பல சுவாரஸ்யமான தகவல்கள் நடந்துச்சு, நிகழ்வுகள் நடந்துச்சு. எங்களோட பிரச்சாரத்தின் வலிமையும் பிரச்சாரத்தின் வீரியமும் பிரச்சாரத்தின் பலமும் சீமான எந்த அளவுக்கு மேல் தொடைநடுங்கியான சீமான மேலும் தொடைநடுங்கிய ஆக்குச்சு அப்படிங்கிறத பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எதால வந்துச்சு உங்களுக்கு தெரியும். அங்க பாஜக வந்து பெரியாருக்கு எதிரான அரசியலை மிக மூர்க்கமா நிறுவ பார்த்துச்சு. அதனால திமுகக்கு எதிரணியில யாருமே போட்டியிடல. பாஜக போட்டியிடல, அதிமுக பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டியிடல, வேற எந்த கட்சிகளும் கூட தேமுதிக போட்டியிடல, பாமக போட்டியிடல, யாருமே குறைஞ்சபட்ச காலம் ஒரு வருஷம் தான் எம்எல்ஏ இருக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பாஜகவோட அசைன்மெண்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சியை அவங்க பயன்படுத்த போற திட்டத்துக்கு இந்த கட்சிகள் எல்லாம் ஒத்துழைச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ரெண்டு தரப்பு போட்டியா மட்டுமே இந்த தேர்தலை மாத்திட்டாங்க. இப்ப திமுக அல்லது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிங்கிறது பாஜகவோட அடியாள் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். பாஜக என்ன அரசியலை பேசணும்னு நினைக்குதோ அதை சீமானோட வாயை மட்டும் வாடகைக்கு இந்தாப்பா 4 கட்டு அப்படின்னு வாயில வச்சுட்டு உன் வாயை எங்களுக்கு வாடகை கொடுத்துரு, உன் கட்சியை எங்களுக்கு வாடகை கொடுத்துரு அப்படின்னு ஈரோட்டு இடைத்தேர்தலுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. தீவிரமா பாஜக எப்படி பெரியார் மீதான வெறுப்பு அரசியலை, இந்த மண்ணுக்கு எதிரான அரசியலை பேசுமோ அதே அரசியலை கடந்த 20 நாட்களுக்கு மேல சீமான் வந்து ரொம்ப மூர்க்கமா பேசினார். இதுல சீமானுக்கு பாஜக சொல்லிருச்சு, காசு கொடுத்துருச்சு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தீவிரமா பேசிட்டாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா நடிகர் விஜயோட அரசியல் அறிவிப்பு வந்து சீமானுக்கு மிகப்பெரிய நடுக்கத்தை கொடுத்துருச்சு. தன்னோட அரசியலே அஸ்தமிச்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை கொடுத்துச்சு. விஜய் முன்னிறுத்தின அந்த பெரியாரிய அரசியலை நாம தீவிரமா எதிர்த்தாகணும். பாஜகவுக்கும் பெரியாருக்கு எதிரான அரசியல் தான் வேணும். விஜயை நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் பெரியாருக்கு எதிரான அரசியல் தான் வேணும். ஏன்னா விஜய் வந்து பெரியாரை கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார். அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி பெரியாரை ரொம்ப வேற வழியே இல்லை, இப்ப விட்டோம் அப்படின்னா எதிர்த்தே ஆகணும், இல்லை எதிர்த்தாலும் நம்ம வெளியே போயிடுவோம், எதிர்க்காம விட்டோம்னாலும் நாம அவுட் ஆஃப் ஃபீல்டு ஆயிடுவோம். அப்படிங்கிறதுனால ஒரு ஆப்ஷன் இருக்கு, நம்ம தீவிரமா எதிர்த்து நம்மளை நிலைநிறுத்திக்க முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற காரணத்தினால பாஜக கிட்ட வாங்கி தின்னுட்டு பாஜக கிட்ட பணம் வாங்கிட்டு சீமான் வந்து மிக தீவிரமா பெரியாருக்கு எதிரான அரசியலை, பெரியார மண்ணுன்னு சொல்றது, சமூக நீதிக்கு எதிராக பேசுறது, பெரியாருக்கு எதிராக பெரியாரிய உணர்வாளர்களையே பெரியாரின் தொண்டர்களையே ஆனைமுத்து இல்லையா, அவர் இல்லையா, இவர் இல்லையான்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுறது, அதுக்கப்புறம் பெரியாருக்கு எதிராக மேதகு பிரபாகரன் அவர்களை எதிர் எதிராக நிப்பாட்டுறது அப்படின்னு ரொம்ப மூர்க்கமான அரசியல், ரொம்ப மூர்க்கமா வெறி பிடிச்ச நாய் மாதிரி சீமான் வந்து பெரியாருக்கு எதிராக குலைச்சிக்கிட்டே இருந்தாப்புல. கடுமையான வார்த்தைகளா இருக்கலாம், ஆனா சீமான் செஞ்சது நிதர்சனமா ஒரு வெறி பிடிச்ச நாய் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. இடைத்தேர்தல் ஆரம்பிச்ச உடனே எப்படியுமே திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள், அதிருப்தி வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே தரப்பு தான் இருக்கு அப்படின்னா நீங்க வேற என்ன வழி இருக்கு? திமுக மீது கோபம் கொண்டவர்களோ, ஆட்சியின் மீது அதிருப்தி கொண்டவர்களோ, ஏதோ வகையில ஆட்சியை பிடிக்காதவர்களோ யாருக்கு வாக்களிப்பாங்க? தங்களோட எதிர்ப்பை காட்ட டிஃபால்ட்டா நாம் தமிழர் கட்சிக்கு தான் காட்டுவாங்க. அப்போ ஒரு கணிசமான வாக்கை காட்டி எப்படியும் நமக்கு வாக்கு வந்துடும், பாஜகவோட வாக்கு வந்துடும், அதிமுக வந்து எப்படியும் திமுக போட மாட்டாங்க. அப்போ அவங்களோட வாக்கு நமக்கு கொஞ்சம் வந்துடும், தேமுதிக வாக்கு வந்துடும், பாமக வாக்கு வந்துடும். ஏன்னா பாமக கடுமையா திமுகவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு வருது, திமுகவை எதிர்த்து பேசிக்கிட்டு வருது. அப்போ நிச்சயமா பாமக காரங்க திமுக போட மாட்டாங்க. அப்படி இந்த கணக்கெல்லாம் போட்டு எப்படியும் கணிசமான வாக்குகள் நமக்கு நிச்சயம் வந்துடும். அதனால நாம என்ன வேணா பேசலாம், பெரியார் பிறந்த ஊர்லயே போய் பெரியாருக்கு எதிராகவே பேசலாம், ஈரோட்டு மக்களை எதிர்த்தே நம்ம பேசலாம், தீவிர பிரச்சாரம் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு 50,000 ஓட்டு நமக்கு வந்துடும், ஒரு 50,000 வாக்கு நமக்கு வந்துடும், ரெண்டே முனை போட்டிங்கிறதுனால அப்படின்னு ரொம்ப தீவிரமா சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பு அரசியலை, பெரியாரை திட்டி, நான் வந்து பரேடு நடக்கிறேன், நீங்க வந்து தள்ளாடுற கைக்குச்சியை வச்சுக்கிருக்கீங்க, நாங்க பீரங்கி வெடிகுண்டு அப்படின்னு ஏகப்பட்ட வசனங்களை பேச ஆரம்பிச்சார். அது மட்டும் இல்லாம அவரோட வழக்கமான பதட்டமா அவரோட கருத்து வாயிலிருந்து எதுவும் இல்லாததுனால இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, எதுக்கு அடிக்கிறாருன்னு தெரியாது. ஏன்னா அவர் பேச்சை நீங்க கவனிக்க கூடாது. என்னப்பா அவர் பேச்சை கவனிக்கணும் தானே பேசுறாருன்னா கிடையாது. நீங்க சீமானோட உடல் மொழியை, அவரோட மேடை பேச்சை தொடர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் பேச சத்தத்தில் மட்டுமே நீங்க ஒரு மாதிரி புல்லரிச்சு போகணும், அவரோட ஆக்ஷன்ல மட்டுமே நீங்க புல்லரிச்சு போகணும். அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத உங்க மூளை உள்வாங்க கூடாது. ஏன்னா உள்வாங்கிச்சேன்னா நீங்க சீமான காரி துப்பிட்டு போயிருவீங்க. அதனால்தான் இப்படிங்கிறது, பெஞ்சை தட்டுறது, இப்படிங்கிறது, இப்படிங்கிறது, அந்த மாதிரி பல ஆக்ஷன், இப்படிங்கிறது, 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 இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். கோமாளித்தனமா இருக்கும். வாய்ஸை மட்டும் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா சீமானோட நடவடிக்கைகள்லாம் மிக கோமாளித்தனமா இருக்கும். வெறுமனே ஆக்ஷன்ல மக்களை டைவர்ட் பண்ணி சத்தம் போட்டு கத்தி ஏதோ ஒரு உணர்ச்சியை மட்டும் வர வச்சிடணும் அப்படின்னு நினைப்பார். இப்படி ரொம்ப ரொம்ப ஆசையில நம்ம பெருங்கட்சி விட்டா நம்ம வெற்றி கூட அடைஞ்சிடலாம், ஒரு எம்எல்ஏ கூட போனஸா ஒரு எம்எல்ஏ வந்தா நல்லது தானே, உங்களுக்கு எதிராக பேசி நான் வந்துட்டேன் பார், பெரியார் எதிராக பேசி வந்துட்டேன் பார் அப்படின்னு காட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனா அதுல ஒரு லாரி மண் அள்ளி போட்ட மாதிரி தான் தமிழ் தேசிய கூட்டணி களம் இறங்குச்சு. மே 17 இயக்கம், KM Sharif, Kudanthai அரசன் இவங்கெல்லாம் பங்கு பெற்ற அந்த கட்சிகள் இயக்கங்கள் பங்கு பெற்ற வேட்பாளர் வந்து களமிறக்கப்பட்டார். ஏதோ சுயேட்சையா நிக்கிறாங்க இவங்க, என்ன ஏதோ ஒரு மூலையில பேசிட்டு போயிடுவாங்க, என்ன தாக்கம், அதனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நாம் தமிழர் கட்சிக்கு பேரிடியா இருந்துச்சு தமிழ் தேசிய கூட்டணி கூட்டணியோட பிரச்சாரம், May 17 இயக்கம் பண்ண பிரச்சாரம், திருமுருகன் காந்தி பண்ண பிரச்சாரம், குடந்தை அரசன் பண்ண பிரச்சாரம், KM Sharif பண்ண பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பேரிடியா நாம் தமிழர் கட்சிக்கு இருந்துச்சு. நீங்க இதை எப்படி நீங்க உணரலாம் அப்படின்னா, 24ஆம் தேதி ஜனவரி 24ஆம் தேதியிலிருந்து சீமானோட தேர்தல் பரப்புரை இல்லைன்னா வேட்பாளர் அறிமுக கூட்டம் இப்படின்னு ஆரம்பிக்குது 24ஆம் தேதி. அதுக்கப்புறம் 24, 25, 27, 28, 29ன்னு தொடர்ந்து அவர் பிரச்சாரம் பண்றாரு, பொதுக்கூட்டம் போடுறாரு, மேடையில பேசுறாரு, திமுகவை திட்டுறாரு, திராவிடத்தை திட்டுறாரு, இலவசங்களை எதிர்க்கிறாரு, இப்படின்னு தொடர்ச்சியா அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே வரார். தொடர்ச்சியான அரசியல் அவரோட வழக்கமா உருட்டுற உருட்டுகளை பேசிக்கிட்டே வரார். 27ஆம் தேதி தமிழ் தேசிய கூட்டணி திருமுருகன் காந்தி உள்ளிட்ட அவர்கள் நபர்கள்லாம், அதாவது நாங்கெல்லாம் போயிட்டு பிரச்சாரத்தை அங்கே ஆரம்பிக்கிறோம். பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சு எந்த பெரியார் இவர் எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அந்த பெரியார் அரசியல் தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மாலை அணிவிச்சு பிரச்சாரம் ஆரம்பிக்கப்படுது. ஆரம்பிக்கும் போது எங்களுக்குமே இது ஒர்க் அவுட் ஆகுமா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணணும், சீமானை அம்பலப்படுத்தணும், வாக்கு வாங்கணும் அப்படிங்கிறது இலக்கு இல்லை, சீமானை அம்பலப்படுத்தணுங்கிறதா இலக்கு. பண்ணோம், ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் எங்களுக்கு ஏன்னா அரசியல் கட்சியாக இருந்தால் எத்தனை வார்டு எத்தனை பகுதி அப்படிங்கிறது எல்லாமே அப் டு டேட்டா இருக்கும், எந்தெந்த தெருவுன்னு எதுவுமே எங்களுக்கு தெரியாது, எல்லாமே புதுசாக இருந்துச்சு. ஒரு 2-3 நாளில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 29, 30ஆம் தேதியிலிருந்து தீவிரமாக வீதி வீதியாக போகணும், வீடு வீடாக போகணும். துண்டறிக்கைகளை எடுத்துக்கிட்டு பெரியாரையும் மேதகு பிரபாகரன் அவர்கள் படத்தையும் ஒன்னா போட்ட துண்டறிக்கை எடுத்துக்கிட்டு வீதி வீதியாக போகணும், வீடு வீடாக போய் எல்லாருக்கிட்டையும் கொடுத்தோம் துண்டறிக்கை. சீமான் இந்த மாதிரி தந்தை பெரியாரை இழிவா பேசுறாரு, பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிராக நிப்பாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடா போய் துண்டறிக்கை கொடுத்து பிரச்சாரம் பண்ணோம். பல பேருக்கு இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, பல பேருக்கு சீமான் வந்து பெரியாரை இழிவா பேசியிருக்கிறதே தெரியல. ஆனா நாங்க சொல்லும் போது கடுமையான எதிர்வினை வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்துச்சு. இப்படி எப்படி தந்தை பெரியாரை பேச முடியும், அவர் எவ்வளவு பண்ணியிருக்காரு, இந்த ஊருக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, இந்த மண்ணுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, பெரியார் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை இல்லை அப்படின்னு எத்தனையோ பேர் எங்ககிட்ட பேசினாங்க. வீடியோ ஆதாரத்தோட பொதுமக்கள், வயதானவர்கள், நடுத்தர வயது கொண்டவர்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் வந்து நாங்க அப்படி எடுத்து சொன்ன பிறகு சீமானுக்கு எதிரான கோபம் வந்து களத்துல வெளிப்பட்டுச்சு. நாங்க வீடு வீடா துண்டறிக்கைகளை கொடுத்துட்டு கூடவே பிரச்சாரத்தை திருமுருகன் காந்தி உள்ளிட்ட திருமுருகன் காந்தி, குடந்தையரசன் இவங்கெல்லாம் பிரச்சாரங்கள் பண்ணும்போது ரொம்ப அழகா அது கனெக்ட் ஆகி ஒர்க் அவுட் ஆச்சு களத்துல. சீமானுக்கு எதிரான மக்கள் கோபம் வந்து ஒருங்கிணைய ஆரம்பிச்சிச்சு. 29, 30, 31, 1ஆம் தேதிக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒருங்கிணைஞ்ச சீமான் எதிர்ப்பு அப்படிங்கிறது எங்களால களத்துல மக்கள் கிட்ட உணர முடிஞ்சிச்சு. அதை எப்படி நீங்களும் எப்படி உணரலாம் அப்படின்னா, 1, 2 தேதிகளுக்கு பிறகு வந்து சீமானோட பேச்சில நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகள்ல அந்த வித்தியாசத்தை உணரலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து தெரு தெருவா வீதி வீதியா போய் வாக்கு கேட்கல.
பொதுக்கூட்டம் போடுவாங்க, அனுமதி வாங்கின இடத்துல நின்று மைக்கில் பேசுவாங்க, அவ்வளோதானே தவிர வீடு வீடுக்கு போயிட்டு நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்கல. எங்களோட பிரச்சாரம் வெற்றி அடைஞ்சதன் பிறகு மக்கள் கிட்ட எங்களோட பரப்புரையும் பெரியாரை பத்தி எடுத்து கூறின பிறகும் சீமான் என்ன பேசியிருக்காருன்னு எடுத்து கூறின பிறகு மக்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சு ஒரு எதிர்ப்பை எதிர்வினைய சீமானுக்கு எதிராக காட்டினாங்க. நாம் தமிழர் கட்சியும் அதை உணர்ந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, உடனே நாங்க என்னென்ன வழிகள் எல்லாம் பிரச்சாரத்தை முன்னெடுத்தோமோ அந்த வழிகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியும் பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சிச்சு. கூட்டம் கூட்டமா வீடு வீடா போக ஆரம்பிச்சாங்க. வீடு வீடா போனாலும் அவங்களுக்கான வரவேற்பு வந்து களத்துல இல்லை. இப்ப நாம இதை பேசி இதனால வாக்கு வாங்கிட முடியும் அப்படின்னு பேசல, களத்தை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். தேர்தல் முடியலாம், நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சோசியல் மீடியாவில் பேசுறது, சத்தம் போட்டு பேசுறது, சோசியல் மீடியாவில் அப்படியே பரப்பி விட்டா அவனுங்க உட்காந்துக்கிட்டு காசு கொடுத்து விளம்பரம் பண்ணிட்டா தமிழ்நாடே அந்த சூழல்ல தான் இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறானுங்க பாத்தியா. களம் அப்படி இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எங்களால் இப்போ நீ ஏன்பா அங்கே போனது வீடியோ எடுத்து போட்டுருக்கலாம்ல, பேசுனதை எடுத்துருக்கலாம்லன்னா அதுக்கு நேரம் கிடைக்கல. களத்தில் ஓடிக்கிட்டே இருக்கத்தான் எங்களுக்கு நேரம் சரியாக இருந்துச்சே தவிர இதையெல்லாம் எடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கான நேரமாக இல்லை. சரி, ஒரேடியாக கல அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு அமைதியாட்டோம். அதனால தான் ஃபோட்டோஸ் கூட போடலை, வீடியோஸ் கூட எதுவுமே போடலை. இப்படி களத்தில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம். அது வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆச்சு. மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. சீமானுக்கு எதிரான மனநிலை வந்து ரொம்ப அழகாக மக்கள்கிட்ட ஒருங்கிணைஞ்சிச்சு. நாம் தமிழர் கட்சி பதட்டம் அடைய ஆரம்பிச்சிச்சு. பதட்டம் அடைஞ்சது உடனே வீடு வீடாக போக ஆரம்பிச்சாங்க. அப்பயும் ஒர்க் அவுட் ஆகலை. சீமான் பதட்டம் அடைய ஆரம்பிச்சாப்ல, பதட்டமாவே மேடையில பேச ஆரம்பிச்சாப்ல. அவரோட இந்த பாடி லாங்குவேஜ் இப்படிங்கிறது இப்படிங்கிறது இதெல்லாம் இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. கை கால் உதற ஆரம்பிச்சிச்சு. அவர் ரொம்ப பதட்டம் அடைஞ்சிட்டார். என்னடா இது, நம்ம எப்படியும் கணிசமான வாக்குகளை என்னவாச்சு பேசி வாங்கிடலாம்னு நினைச்சு இவனுங்க இதுல வந்து குட்டையை குழப்பிட்டானுங்களே, நமக்கு ஆப்பு வச்சுட்டானுங்களே அப்படிங்கிற அந்த பதட்டத்தை பார்க்க ஆரம்பிச்சோம். நாங்க இன்னும் தீவிரமா பிரச்சாரம் பண்றோம், இன்னும் தீவிரமா போன இடங்களுக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் போறோம். ஈரோட பல தடவை சுத்தி சுத்தி வந்தோம், பல தடவை வீடு வீடா போனோம், பல தடவை மைக்ல பிரச்சாரம் பண்ணோம், பேசின இடங்களுக்கு திரும்ப திரும்ப போனோம். எதிர்ப்பு இன்னும் தீவிரமா, சீமானுக்கு எதிரான எதிர்ப்பு இன்னும் தீவிரமா ஒருங்கிணைய ஆரம்பிச்சிச்சு. நாம் தமிழர் கட்சி இன்னும் மேலும் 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 பதட்ட அடைய ஆரம்பிச்சிச்சு. அது அந்த பதட்டம் எங்க போச்சுன்னா இன்னும் உங்களுக்கு அழகா அதை புரிஞ்சுக்கலாம்னா, நாம் தமிழர் கட்சி பெரியாரிஸ்டுகள் மீது வந்து கோபம் கொள்ள ஆரம்பிச்சாங்க. அந்த பிரச்சாரத்தை சீர்குலைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ரவுடிசம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. இதன் காரணமா என்ன பண்ணாங்கன்னா, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க தனியா அவங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அவங்க வேட்பாளரை போட்டு தனியா சீமானுக்கு எதிரான பிரச்சாரத்தை போட்டிருந்தாங்க. அவங்க ஒரு 4-5 பேர் மட்டும்தான், ஒரு 3ல இருந்து 4-5 பேர் மட்டும்தான் அவங்க தனியா தொடர்ந்து பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை கவனிச்ச நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்துல இருந்து தனியா தான் இருக்காங்க, அவங்கள அடிச்சிடலாம், அவங்க கிட்ட தங்களோட ரவுடிசத்தை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட போய் 3 பேர்கிட்ட வம்பிழுக்கிறாங்க. எது தாப்பேத்திக்கா கிட்ட வம்பு இழுக்கிறாங்க, அவங்கள அடிக்க முற்படுறாங்க, வாக்குவாதம் ஆகுது. இதுல என்ன ஹைலைட்னா, கொள்கைவாதிகள், பெரியாரிஸ்டுகள் இன்னும் ஒரு தனி நபரா இருந்தா கூட பின்வாங்க மாட்டாங்க, பயந்து ஓட மாட்டாங்கிறத அந்த காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க. இவனுங்க 100 பேர் ஓடினா கூட தனியா துணிச்சலா நின்னாங்க, அதுக்கெல்லாம் அச்சப்படலை. அப்படி அவங்கள அடிச்சு அச்சுறுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. நாங்க கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் நூத்துக்கணக்கான இளைஞர்கள் அங்க களத்துல இருந்தோம். உடனே நாங்க என்ன பண்ணோம், வாகன பேரணி மாதிரி நாம் தமிழர் அலுவலகம் போட்டிருந்த அந்த இடத்துல ஒரு வட்டத்தை ஒரு சுத்து சுத்திட்டு வந்தோம். பெரியார் வாழ்க அப்படின்னு முழக்கமிட்டோம். நீ வா வெளியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வா, 3 பேர் இருந்தாங்கன்னு அவங்க கிட்ட நீ ரவுடிச காட்ட போனல, பெரியார் வாழ்க பெரியார் வாழ்க பெரியார் வாழ்கன்னு நாங்க கோஷம் போட்டுக்கிட்டு ஒரு பேரணியாவே நாம் தமிழர் அலுவலகத்தை நீ வந்து பாரு மவனே அப்படின்னு தான் போனோம். ஆனா எவனும் வெளியே வரல, அமைதி காத்தானுங்க. அவனுங்களுக்குள்ள அச்சம் இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து நான் எங்களோட பிரச்சாரம் தீவிரமடைய, வெற்றி அடைய அடைய நாம் தமிழர் கட்சி பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருச்சு. சீமானுக்கு தொடை அதிகமா நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ரவுடிசத்தை கடைசியில வன்முறையை ரவுடிசத்தை எதையாவது கட்டவிழ்த்து விட்டு திமுக மேல பழி போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவங்க என்ன திட்டம் போட்டாங்கன்னா, மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மீது எதிரான வெறுப்பு அதிகமாயிட்டே இருக்கு, அப்ப என்ன பண்ணலாம், வன்முறையை கட்டவிழ்த்து விடலாம். வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு என்ன பண்ணலாம், திமுக பயந்துருச்சு, எளிய பிள்ளைகளை அடிக்குது, ஆளை விட்டு அடிக்குது, இல்ல வாக்க இது பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க, அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று உழைப்பி விட்டுட்டு திமுக வர்சஸ் நாம் தமிழர் கட்சின்னு மறுபடியும் மாத்தி அவங்க தான் ரவுடிசம் பண்றாங்க அப்படின்னு காட்டி இவங்க கருணை வாக்குகளை அள்ளிடலாம், அதாவது சினிமா பாணியில திட்டம் போட்டு தற்கொலை பயலுக களத்துல இறங்கினானுங்க. அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. தொடர்ந்து சீமானுக்கு எதிரான எதிர்வினை, எதிர் பிரச்சாரம் ரொம்ப நல்லாவே மைலேஜ் எடுத்துச்சு. மக்கள் அறியாமையில, அதாவது தெரியாம இருந்தாங்க சீமான் இப்படி எல்லாம் பேசியிருக்கான்னு தெரியப்படுத்தும் போது கடும் கோபம் கொண்டாங்க. நிச்சயம் இந்த தேர்தலில் சீமானுக்கு எதிரான கோபம் கண்டிப்பா வெளிப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்புறோம். இப்படி இந்த அனுபவத்திலிருந்து என்னன்னா, வெளியே ஊடகங்கள் காட்டுறது என்ன வேணா இருக்கலாம், களம் அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மக்கள் வந்து எப்பவுமே சமூக நீதி பார்வையில தான் இருக்காங்க, அவங்களுக்கு எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம். அதுவும் கூட இளைஞர்கள் கூட டீனேஜர்ஸை பல இடங்கள்ல நாங்கள் அணுகும்போது, நேரடியாக பிரச்சாரம் துண்டறிக்கை கொடுத்து அணுகும்போது என்னென்ன எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னா, ஒரு மாதிரி இறுக்கமாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இவங்க பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு தான் இருந்தாங்க. அதாவது என்டிகேவை சார்ந்த சில சின்ன சின்ன பசங்க கூட, டீனேஜர்ஸ்ல இருக்கிற முதல் தலைமுறை வாக்காளர்கள் கூட என்ன பண்ணாங்கன்னா, இவங்க சீமானை எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்கிற ஒரு கோபத்துல தான் எங்களை அணுகுனாங்க. நாங்க அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போனோம். ஒரு முதல்ல இறுக்கத்தோட எங்களை வரவேற்ற அவங்க வந்து ஒரு மாதிரி இறுக்கத்தோட நாங்க உண்மையை பேச ஆரம்பிச்சோம். பெரியார் இப்படி பண்ணியிருக்காரு, இதுக்காக போராடி இருக்காரு, ஆனா சீமான் வந்து இன்னமும் நம்மளை மாடுமைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காரு, உன் அப்பா உன்னை மாடுமைக்கு கூப்பிட்டா ஒத்துப்பாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல விஷயங்களை நம்ம அவங்க கிட்ட பேசும்போது அவங்களோட இறுக்கம் வந்து தளர்வு அடைஞ்சுக்கிட்டே வருது. அவங்களோட முகம் வந்து மலர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அவங்களும் பெரியாருக்கு ஆதரவான மனநிலைக்கு வராங்க. அப்போ செய்தி வந்து போய் சேரல. ஒரே மாதிரியான உலகத்துல இளைஞர்கள் இருக்காங்க. அவ்வளவு இறுக்கத்துல இருந்த இளைஞர்களே எங்களோட பேச்சை கேட்டு அந்த இறுக்க தளர்வை எங்களால் உணர முடிஞ்சிச்சு. வயதானவர்கள் கிட்ட எங்களோட பேச்சு, எங்களோட பிரச்சாரம் வெற்றி அடைஞ்சிருச்சு. நடுத்தர மக்கள் கிட்ட, பெண்கள் கிட்ட எங்களோட பேச்சும் பிரச்சாரமும் வெற்றி அடைஞ்சிச்சு. அப்போ எடுத்து சொல்ல ஆட்கள் இருந்தா, மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணா, யார் அயோக்கியன் யார் யோக்கியன், எந்த அரசியல் வேணும் எந்த அரசியல் வேணான்னு நம்ம தொடர்ந்து பிரச்சாரம் பண்ண நம்ம ஆட்கள் இருந்தா மக்கள் சரியான அரசியலை தேர்ந்தெடுக்க எப்பவும் தயாரா இருக்காங்க அப்படிங்கிறத நாங்க களத்துல போய் அங்க ரொம்ப நல்லா உணர்ந்துக்கிட்டோம். ஏன் அப்படின்னா, நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சோசியல் மீடியா தான் அரசியல் களம், அரசியல் தளம். சோசியல் மீடியால வைரல் ஆகிறதும் பேசுபொருள் ஆகிறதும் தான் இந்த தமிழ்நாட்டோட அதாவது ஒட்டுமொத்த உணர்வாகவும் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா சோசியல் மீடியாவில் வலம் வர்றது ரொம்ப சொற்பமான ஒரு ஒரு கோடிக்குள்ள இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மீதி எல்லாருமே வந்து சமூக வலைதள அரசியலை கவனிக்காத ஆட்கள் தான். ரொம்ப பேசு பொருளாகிற இல்ல பொதுவா சமூக நீதி அரசியல் அதுக்கு எதிரான அரசியல் அப்படின்னு உள்வாங்கின நல்ல அரசியல் புரிதல் உள்ள நபர்களாக தான் இருக்காங்க. இந்த சோசியல் மீடியா பரப்புற அவதூறுக்கு அப்பாற்பட்ட மக்களாக தான் இருக்காங்க. நம்ம சரியான கோரிக்கைகளை முன் வச்சா மக்கள் ஏத்துக்க எப்பவும் தயாரா இருக்காங்க. மண்ணுக்கு எதிரான அரசியல் பண்றவனுக்கு எதிரான மனநிலையோட தான் மக்கள் எப்பவும் இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் எந்த வேஷம் போட்டு வந்தாலும் அப்படிங்கிறத நம்மளால தெளிவா அந்த களத்துல உணர முடிஞ்சிச்சு. இன்னொன்னு நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். தொடர்ந்து சீமான் அதிகமா பயந்துட்டாப்ல, தொடர் நடுங்கிட்டாப்ல, தொடர் நடுங்கி சீமானா இருக்காப்ல. ஏன் அப்படின்னா தன்னோட அரசியல் வாழ்க்கையே முடிய போதும் அப்படிங்கிற அந்த விஷயத்தினால. ஆனா RSS வந்து பயங்கரமா கொஞ்ச நாளா நீங்க கவனிச்சீங்கன்னா விஜயோட அரசியல் வருகைக்கு அப்புறம் சீமான் வந்து பேசு பொருளே இல்லை, ஃபீல்ட் அவுட்டே ஆயிட்டார் கிட்டத்தட்ட. அவர் பேசுறதோ பத்திரிகையாளர் சந்திப்போ பெருசா பார்வையாளர்களே இந்த சமூக வலைதளங்கள்லயே அது பெரிய பார்வைகளை தொடர்றதில்லை. ஆனா இப்போ மறுபடியும் என்ன நடக்குது அப்படின்னா, பெரிய பொருளாதாரத்தை கொட்டி பெரும் பணத்தை இறக்கி ஆரம்ப காலத்துல நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சோ அதையே மறுபடியும் பல சேனல்களை புதுசு புதுசா உருவாக்கியிருக்கு. பல பேர் காசை வாங்கிட்டு இன்னைக்கு மறுபடியும் சீமான ஒரு ஹீரோ மாதிரி ஷார்ட்ஸ் எடுத்து போறது, அவன் பேச்சு எடுத்து போட்டு பரப்புறது அப்படின்ட்டு மறுபடியும் பெரும் பணம் வந்து சீமான விளம்பரப்படுத்த பாஜக RSS உள்ள இறக்கியிருக்கு. ஃபீல்ட் அவுட் ஆன சீமான மறுபடியும் ஃபீல்ட் இன் ஆக்க ஒரு பெரும் வேலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும். இறுதியா நம்ம என்ன சொல்றோம்னா, பெரியார் பேரை சொல்லி நீ வாக்கு கேளு அப்படின்னு, பெரியார் கொள்கையை சொல்லி நீ வாக்கு கேளு அப்படின்னு சொன்ன சீமானுக்கு ஈரோட்டு கிழக்குல போய் நாங்க முழுக்க முழுக்க பெரியாரை சொல்லித்தான் சீமானை வீழ்த்துறதுக்கான அரசியலை பண்ணோம். கருப்பு நிறத்தினிலே தந்தை பெரியார், கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியாருன்னு தான் நாங்க வாக்கு கேட்டோம். சமூக நீதி சமூக நீதிக்கான தந்தை தான் பெரியார் அப்படிங்கிறத சொல்லித்தான் வாக்கு கேட்டோம். முழுக்க முழுக்க தந்தை பெரியாரை சொல்லித்தான் ஈரோடு கிழக்குல சீமான அம்பலப்படுத்திட்டு வந்திருக்கோம். வாக்கு அரசியல் அது எந்த அளவுக்கு வெளிப்பட்டிருக்குன்னு தெரியல. ஆனா வெகுவா மக்கள்கிட்ட சீமான அம்பலப்படுத்தி பெரியாரை பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.